எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில்கிட்ட வந்து கனகவேல் பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்னம்மா அது கையிலெல்லாம் ஜாதகம்லாம் நிறைய வச்சுருக்கீங்க? ஆமாப்பா, ஜாதகம்லாம் பார்க்கணும். யாருக்கு பார்க்க போகிறீங்கன்னு எழில் வந்து ஒரு க்யூரியாசிட்டியில் வந்து கேட்குறாங்க. அம்மா ஜாதகம் எடுத்தாங்கன்னா நமக்கு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் எங்கே வந்து நிற்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் எழில் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கனகவேல் பாட்டி, ஐயோ இவனுக்குன்னு சொன்னால் இவன் ஏதாவது ஆட்டத்தை கலைச்சி விட்ருவான், இப்பயே வந்து வம்படியாக சண்டை போடுவான். இல்லைப்பா பசங்களுக்கு அதனால தான் கை நிறைய நிறைய ஜாதகம் இருக்குல்ல. அப்போனா சரிம்மா வரவைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சாமியார் வந்து வரப்போகிறாங்க. என்ன ஆச்சு எழில், ஏன் எல்லாரும் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்? இல்லை ஜோசியர் வரப்போகிறாங்க, பசங்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கணும். என்னது அம்மாவுக்கு வந்து பொறுப்பே இல்லாமல் இருக்குது, எழிலோட ஜாதகத்தை பார்த்து தானே வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், ஆனால் என்ன இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி பார்த்தா இது எல்லாம் ஐடியா கொடுத்தது நம்ம சுடர் தான் வந்து கனகவேல் பாட்டிக்கிட்ட ஐடியா வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அவங்க சிரிச்ச முகமாக இருக்காங்க. என்ன நீ ஓவராக சிரிச்சுக்கிட்டே இருக்க? இல்லை சார், பசங்க கூட இருந்தாலே வந்து சிரிப்பு சிரிப்பாக தான் சார் வருது. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எழிலோட ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. என்னம்மா என்னோட ஜாதகத்துக்கு வந்து கொடுக்குறீங்க, என்கிட்ட என்ன சொன்னீங்க? ஆல்ரெடி வந்து பசங்களுக்கு தானே பார்க்க போகிறோன்னோ. நான் இல்லைப்பா உனக்கு தான் பார்க்க போகிறோம், பசங்களுக்குன்னு சொன்னால் நீ ஒத்துப்ப, உனக்குன்னு சொன்னால் நீ அப்பயே வந்து தடுத்துருவல்ல. ஆனால் நீங்களும் வந்து புத்திசாலித்தனமாக தாம்மா செயல்படுறீங்க, இதுக்கு தான் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா, நீ தான் ஐடியா கொடுத்தியாங்கிற மாதிரி சுடரை லைட்டாக வந்து திட்டுறாங்க. என்ன எதுக்கு சார் திட்டுறீங்க எப்போ பார்த்தாலும்? அவங்க கேட்டாங்க நான் ஐடியா கொடுத்தேன், இது என்ன தப்பாங்கிற மாதிரி சுடர் வந்து அட்ராசிட்டி வந்து பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க வந்து சூரியன் சுக்கிரன் இது எல்லாத்தையும் வந்து எட்டு கூட்டல் ஏழு கூட்டலுங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிகிட்டு இருக்கிறப்ப திருமணம் நடக்க போதுமா நம்ம எழிலுக்கு அப்படின்னு சொன்னோன்னா கனகவேல் பாட்டிக்கு வந்துச்சு பாருங்கள் சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷமாக இருந்துச்சு, பேரானந்தமாக இருந்தாங்க கனகவேல் பாட்டி. அப்படியா சாமி? ஆமாங்க, நிச்சயம் வந்து நடக்க தான் போகுது. எழிலோட மூஞ்சி வந்து சின்னதாகிட்டே இருக்குது. கோவப்படாத எழில், அமைதியாரு அமைதியாருங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பசங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அஞ்சலி பாப்பா மட்டும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. நான் பார்த்த ஜோசியர் மாதிரி இல்லையே, இவர் உண்மையாக தான் சொல்கிறாரா, எழிலுக்கு இன்னொரு வாட்டி கல்யாணம்னா அது ஏன் கூட தான் நடக்கும்னு அந்த இடத்துல மனோகரி வந்து சும்மா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஏங்க இது மாதிரிலாம் சொல்கிறீங்க, எனக்கு விருப்பமே இல்லை, திருப்பியும் உங்களுக்கு மறுமணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்துமதி மட்டும்தான் மனைவி, அவங்க இப்போ இங்கே இல்லை, அதனால் அவங்க மட்டும்தான் என்னை பொறுத்தளவு மனைவி, வேறு யாரு கூடயும் நான்லாம் திருப்பியெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. தம்பி நான் சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும் தம்பி, நீங்கள் உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாலும் சரி இல்லை ஒத்துக்கலைனாலும் சரி, நடக்கிறத யாராலையும் மாற்றவே முடியாது. உங்களுக்கு திருப்பியும் வந்து கல்யாணம் வந்து நடக்க போகுது, அது மூலமாக தான் உங்களுக்கு வசந்தங்காலம் வரப்போகுது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அந்த பொண்ணு உங்கள் பசங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நல்ல விதமாக கவனிப்பாங்க. சுடரை வச்சு தான் மீன் பண்ணி சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த சாமியார். ஆனால் அவங்களுக்கு சுடரோட ஜாதகத்தை கொடுத்துருந்தாங்கன்னா இப்பயே வந்து இந்துமதிக்கு அடுத்தது சுடர் தான் அந்த இடத்துக்கு வரத்துக்கு பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குங்கிற மாதிரி கனகவேல் பாட்டிக்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா வேறு லெவலில் மாசாக இருந்திருக்கும். இருப்பினும் வந்து மொட்டையாக சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இது கனவுல கூட நடக்காது தம்பி, நான் சொன்னால் எல்லாமே நடக்கும். இப்போ வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறவர் பாருங்களேன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு எப்படி மாற போகிறாருன்னு. அப்படியெல்லாம் நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கிற மாதிரி கனகவேல் பாட்டி வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ அம்மா வந்து இப்போ எனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி கற்பனையில் வந்து இருப்பாங்களே, அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு தரகர் இதெல்லாம் திருப்பி வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வந்துச்சுன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு நம்ம எழில் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தாப்பா போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துல எழில் இந்துமதி ஃபோட்டோவுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மனோகரி வந்து தனக்கு தான் கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பேரானந்தமாக வந்து இருக்காங்க. செல்விக்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா சாமியார் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ண சாமியாராங்கிற மாதிரி செல்வி கேட்குறாங்க. இல்லை இல்லை, நம்ம கனகவேல் பாட்டி தான் சொல்லியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போனா நடந்துச்சுன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் மாறப்போகுதுமா, நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை எதிர்காலம்லாம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.